Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போகிறது அண்ணல் அம்பேத்கர் குறித்து இழிவாக பேசிய ஒன்றிய அரசின் உள்துறை அமைச்சர் அமித்சாவை கண்டித்து நெல்லை மாநகர செயலாளர் சுப்பிரமணியன் தலைமையில் கருப்பு பேஜ் அணிந்து திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இறங்கினர். அந்த வீடியோவை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநகர துணை செயலாளர் அப்துல் கயீம், தச்சநல்லூர் பகுதி செயலாளர் சுப்பிரமணியன், நெல்லைப்பேட்டை பகுதி செயலாளர் நமச்சிவாயம் கோபி, பாளையங்கோட்டை பகுதி செயலாளர் அண்டன் செல்லத்துரை உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை முழங்கினர். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். அம்பேத்கரை, அம்பேத்கரை இழிவு செய்த அமித்ஷாவை கண்டிக்கிறோம். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. பாவக்கார அமித்ஷாவை பதவி விலகு. பாவக்கார அமித்ஷாவை பதவி விலகு. பாதுகாப்போம், பாதுகாப்போம். கொலைகாரன் அமித்ஷாவை மன்னிப்பு கேள். கொலைகாரன் அமித்ஷாவை மன்னிப்பு கேள். அம்பேத்கர் என்றால் இலக்காரமா? சர்வதிகாரி அமித்ஷாவே. அம்பேத்கர் என்றால் அவமானமா? அமித்ஷாவை ஏற்கின்றோம். அமித்ஷாவை ஏற்கின்றோம். நிராகரிப்போம், நிராகரிப்போம். பாஜகவை நிராகரிப்போம். நிராகரிப்போம். நிராகரிப்போம், நிராகரிப்போம். பாஜகவின் கள்ள கூட்டணியை, கள்ள கூட்டணியை இந்த அதிமுகவை நிராகரிப்போம். அதிமுகவை நிராகரிப்போம். அம்பேத்கர் வாழ்க!
செய்த அமித்ஷாவை கண்டிக்கிறோம். பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்.